தமிழக வெற்றி கழகத்தினுடைய ரெண்டாவது ஆண்டு விழா, ரெண்டாவது வருஷம்னு கூட சொல்லலாம். என்னப்பா இப்போ தான் ஆரம்பித்த மாதிரி இருக்குது. நாளைக்கு மறுநாள் பிப்ரவரி 2ஆம் தேதியோட 2 வருஷம் தொடங்குது. வந்து இந்த கட்சி ஆரம்பித்து ஒரு வருஷம் முடிஞ்சு ரெண்டாவது வருஷம். பெரிய ஆச்சரியமாக இருக்குது. ஆச்சரியத்தை தாண்டி அந்த கட்சி பெயர் அறிவித்த போது எல்லாரும் ஒட்டு மொத்தமாக ஒரு பக்கம் ஆச்சரியப்பட்டாங்க, இன்னொரு பக்கம் காண்டாகி போய் விமர்சனம் பண்ணாங்க. வந்து நம்ம ஒரு கட்சி அறிவிப்புனா எல்லாரையும் கூப்பிடணும், ஒரு மினி மாநாடு மாதிரி நடத்தணும், மற்ற கட்சி ஆட்களுக்கு ஒரு அழைப்புதல் கொடுக்கணும், குறிப்பாக பத்திரிகையாளரை கூப்பிடணும், அப்புறம் அதுக்கு ஒரு விளம்பரம் தரணும், செய்தித்தாள்களில் டிவி சேனலில் ஆஹா ஓஹோன்னு கொண்டாடணும், அப்புறம் உக்காந்து எவ்வளோ தொண்டர்கள் இருக்காங்கன்னு நம்ம காமிக்கணும், கட்சியை வந்து பேரை அறிவிக்கணும். இதுதானே மரபு. ஆனால் எக்ஸ் வலைதளத்தில் ஒரு பேரை அறிவிச்சுட்டு ஒரு கட்சி நடத்தினா என்ன கட்சி அது வந்து, இது என்ன ட்விட்டர் அரசியலா அப்படின்னு ஒரு விமர்சனம் நேற்று தான் கேட்ட மாதிரி இருந்தது இந்த காதுபட. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் முடிஞ்சு ரெண்டாவது வருஷத்தை தொடங்கிடுச்சு தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த கட்சி. குறிப்பாக என்னென்னா இதுதான் இந்த விமர்சனம் இருக்கு இல்லைங்களா, இந்த எதிர்மறை விமர்சனம். இந்த எதிர்மறை விமர்சனங்களை தாண்டி இந்த ஒரு வருஷத்தில் இந்த கட்சி தவெகனுடைய இந்த பயணம் பெரிய ஆச்சரியமான ஒரு பயணம். அது குறிப்பாக விஜய் மீது வச்ச அந்த குற்றச்சாட்டுகள், panaiyur பண்ணையார், இது மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் பேச ஆரம்பித்தாங்க. அதெல்லாம் தாண்டி வந்தாச்சு. இன்றைக்கி மாவட்ட செயலாளர்கள் ஒவ்வொருத்தராக வந்து அறிவிச்சுட்டே இருக்கிறாங்க. மற்ற கட்சியிலேருந்து யார் யாரெல்லாம் வரப்போகிறாங்க அப்படின்ற ஒரு இதெல்லாம் நடந்துக்கிட்டு இந்த மூன்றாம் கட்ட மாவட்ட செயலாளர்களுடைய நேர்காணல் நடக்கும்போது அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை பேசிடலாம் அப்படின்னு. என்னென்னா பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம். இன்றைக்கி எத்தனையோ லெட்டர் பேட் கட்சி இருக்குது, எத்தனையோ நாம்கேஎஸ் கட்சி இருக்குது, எத்தனையோ உப்மா கட்சிகள் இருக்குது. அதெல்லாம் கணக்கில் கொண்டே வர முடியாதுங்க. விஜய் கட்சி ஆரம்பித்து இந்த அளவுக்கு இப்படி ஒரு பூம் கொண்டு வந்து இந்த அளவுக்கு பேச வச்சதுக்கான காரணம் என்னன்னா, விஜய் தன்னுடைய திரைப்பயணத்தில் ஒரு நடிகராக ரிட்டையர்ட் ஆகலை, தோல்வி படங்களை கொடுக்கல, லைம் லைட் விட்டு அவர் போகல, அவருக்கு வரிசையாக படங்கள் எதுவும் தோல்வி கிடையாது, பயங்கரமான லைம் லைட்டில் இருக்கார். 250 கோடி ரூபா சம்பளம், 300 கோடி ரூபா சம்பளம் கொடுக்கறதுக்கு கூட வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. thalapathy69 அதை சொல்லக்கூடாது, jananayagan படத்தினுடைய கடைசி படத்தினுடைய அந்த படத்தினுடைய ஓவர்சீஸ் வெளிநாட்டு உரிமை 75 கோடி வரைக்கும் வந்து பேசுகிறாங்க. அப்படி இருக்கிற ஒரு நடிகர் ஒரு 250 கோடி 300 கோடி சம்பளத்தை வருஷத்துக்கு அந்த நடிகர் நினைச்சா, இப்போ விஜய் நினைக்கிறாருன்னு வச்சுங்க, வருஷத்துக்கு 3 படம் நினச்சா 4 படம் கூட நடிக்க நினைக்கலாங்க. வந்து ஒரு காலத்தில் அப்படிலாம் நடிச்சவங்களாம் உண்டு. வந்து எத்தனையோ நடிகர்கள் 3 கால் ஷீட்டு 4 கால் ஷீட்டு நடிச்சவங்களாம் உண்டு. திரைப்பட நடிகர் நாகேஷ் இருக்கார் இல்லைங்களா, அவருக்கு வந்து டிஃபன் சாப்பிட்றதுக்கு பல்லு விளக்குறதுக்கு கூட நேரம் கிடையாது. வந்து கார்லேயே பல்லு விளக்கிட்டு அங்கேயே உடை மாற்றிக்கிட்டு போயிட்டு இருப்பார். அந்த அளவுக்கு பிஸியாக நடித்த காலம்லாம் உண்டு. அதுதான் புது புது அர்த்தங்கள் படத்தில் ஜனகராஜுக்கு ஒரு சீனாவே இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர் வச்சிருப்பார். வந்து ஒரு கச்சேரி நேரம் ஆயிடுச்சுன்னு காருக்குள்ளேயே பல்ல வளைக்கிட்டு ஒரு சொல்கிற ஒரு உதாரணத்துக்கு அப்படி விஜய் நினச்சிருந்தாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு 300 கோடி ரூபா சம்பளம், வருஷத்துக்கு 4 படம்னா என்ன ஆச்சு பாருங்க. ஆனால் இதெல்லாம் ஓகே, இதெல்லாம் புறம் தள்ளிவிட்டு தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவராக தமிழக வெற்றிக் கழகம்னு ஒரு கட்சியை ஆரம்பித்து இதே பிப்ரவரி 2ஆம் தேதி ஆரம்பித்த போது இந்த மாதிரியான விமர்சனங்கள்லாம் வந்தது. மாநிலத்தில் நடக்கும் அந்த ஊழல், மத்தியில் நடக்கும் அந்த பிரிவினைவாத அரசியல், இதற்கு இரண்டிற்கும் எதிரான ஒரு கட்சியாக எங்கள் கட்சி செயல்படும். எண்ணி துணிக கர்மம், பிறப்பிற்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு அந்த தொடங்கின லெட்டர் பேடு விஷயம். அப்புறமா தொடர்ந்து விமர்சனமாக வந்துக்கிட்டே இருந்தது. அதை பற்றி கவலையே இல்லை. தொடர்ந்து விஜய் கட்சி ஆரம்பித்த பிறகு எல்லாரும் பேச ஆரம்பித்தாங்க. கரெக்டாக கட்சி ஆரம்பித்து மார்ச் மாதத்தில் ஒரு அறிவிப்பு ஒன்று வருது. இதுவும் வந்து ஒரு நவீனமான ஒரு புதுமை தான். என்னென்னா, நாங்கள் ஒரு செயலி ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம், ஒரு 2-3 செயலி ஆரம்பிச்சிருக்கோம், செயலி ஆப்பு. அதன் மூலியமாக நீங்கள் தவெகவுக்கு உறுப்பினராக சேரலாம். நாங்கள் வந்து படிவம் கொண்டு வந்து எழுதி சீல் அடித்து உங்கள் ஓட்டர் ஐடி பார்த்து சேர்க்கணும்னு கிடையாது. இந்த செயலிக்குள்ளே வாங்க, இந்த ஆப்குள்ளே வாங்க, பதிவு பண்ணுங்கள், உங்கள் ஓட்டர் ஐடி கொடுங்க, உங்கள் பேரை கொடுங்க. கரெக்டாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து தவெகனுடைய உறுப்பினர். எங்களுடைய டார்கெட் வந்து 2 கோடி உறுப்பினர்னு எல்லாரும் மற்ற கட்சியெலாம் சிரிச்சாங்க, ஹே அப்படின்னு. என்னையா இது வந்து பெரிய பெரிய கட்சிகள்லாம் 2 கோடி உறுப்பினர் சேர்க்கறதுக்குள்ளே நாங்களாம் படாத பாடுபட்டோம். உட்காந்து போன மாதம் தான் கட்சி ஆரம்பித்து, அதுவும் வந்து ட்விட்டர் வலைதளத்தில் ஆரம்பிச்சுட்டு இந்த மாதம் வந்து ஆப்பில் வந்து உறுப்பினராக சேருங்க, நாங்கள் 2 கோடி டார்கெட்டு எங்கள் உறுப்பினர். இதெல்லாம் என்ன சாத்தியம், என்ன விளையாட்டுன்னு நினச்சிட்டாரா விஜய்? இது என்ன வந்து ஷூட்டிங் நினச்சிட்டாரா, இல்லை படத்தில் யாரோ எழுதி கொடுக்குற டைலாக் பேசிக்கிட்டு இருக்காரா? இந்த மாதிரி விமர்சனங்கள் வந்து ஒரு கட்டத்தில் அந்த செயலி இருக்கு இல்லைங்களா, அந்த உறுப்பினர் சேர்க்கிற அந்த ஆப் வந்து ஜாம் ஆகி போச்சு. அவ்வளோ இளைஞர்கள் ஆர்வமாக அதற்குள் உறுப்பினராக சேர்ந்தாங்க. ஜாம் ஆகி போச்சு. கட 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 கடன்னு 1 கோடியை வந்து தொட்டுடுச்சு. ஆஹா, இந்த நபர் வித்தை தெரிஞ்ச ஆள் தான் போலக்குதியா அப்படின்னு அப்போதான் எதிர்கட்சிகள், தமிழகத்தில் உள்ள முக்கிய கட்சிகள், லெட்டர்பேட் கட்சிகள் ஒட்டுமொத்த கவனத்தையும் வந்து தவெக இடம்பெற்றது, பிடிச்சது. விஜய் ஏதோ ஒரு நோக்கத்தோடு தான், விஜய் ஏதோ ஒரு விஷயத்தோடு தான் இதை வந்து இறங்கியிருக்காரு, களத்துக்குள்ளே இறங்கியிருக்காரு. இதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. ரைட்டு. ஏன்னா உறுப்பினர் சேர்க்கைன்னா காலகாலமாக நடக்கிறது என்னன்னா, ஒரு சீட்டு எடுத்து போய் கொடுத்து ஒரு ஏரியா, ஒரு பகுதி, ஒரு தெரு இங்கெல்லாம் நின்று அங்கே இருக்கிறவங்களாம் கூட்டின்னு வந்து இதில் சேர்க்கறது தான் நடைமுறைப்படுத்தும். ஆனால் இன்றைக்கி நவீன விஞ்ஞானம், இன்றைக்கி வந்து இளைஞர்கள் கையில் வந்து செல்ஃபோனு, இன்றைக்கி வந்து ஆப் வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவர்களை வச்சு இத்தனை கோடி பேர் சேர்த்துட்டாங்க அப்படின்னு.
ஓகே, எதிர்கட்சி அந்த இதுலேயே சொல்லியிருந்தார் அறிக்கையிலே வந்து மாநில அரசினுடைய இந்த ஊழல் ஆட்சியையும் மத்திய அரசினுடைய அந்த பிரிவினை ஆட்சியையும் எதிர்க்க தான் நாங்கள் வந்திருக்கிறோம் பொழுது மார்ச் 1ஆம் தேதி தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாளுக்கு ஒரு வாழ்த்து சொல்லியிருந்தார் விஜய். அப்போ இதுவாகிடுச்சு. ஓ, திமுக கூட கூட்டணி வச்சுக்கிறாரா, திமுகவினுடைய பி டீமா, இல்லது வந்து பிஜேபியினுடைய ஏ டீமா அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து வர ஆரம்பிச்சது வந்து. சரி, விஜய் எப்பயா இந்த பிப்ரவரி ஆரம்பித்தார், மார்ச் வந்துருச்சு, விஜயோடைய தரிசனம் எப்படியாவது கிடைக்கும், அவர் வந்து ஏதாவது ஒரு மேடையில் பேசுவார், பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துவார், இல்லை இப்படியே வந்து சோசியல் மீடியாவிலே ஒரு கட்சி நடத்திட்டு போயிடுவார் அப்படின்ற பொழுதுதான் இந்த 10th +2 +1 மாணவ மாணவிகளுக்கான ரெண்டாம் கட்ட பரிசளிப்பு விழா இப்போ தான் ஒட்டுமொத்த ஊடகம் வந்து இந்த நேரம் கண்டிப்பாக விஜய் ஒரு அரசியல் பேச போகிறார். அந்த அரசியல் எப்படியாப்பட்ட அரசியலாக இருக்கும், அந்த அரசியல் வந்து குறிப்பாக தமிழகத்தில் ஆளும் ஆளுங்கட்சிக்கு எதிரான அரசியலாக இருக்குமா, இன்றைய இளைஞர்களுக்கு இந்த பரிசளிப்பு விழா மூலம் தன்னுடைய அந்த கட்சி கொள்கையை அங்கே சொல்ல போகிறாரா அப்படின்னு பார்த்த பிறகு வழக்கம் போல அந்த அண்ணா நீங்கள் வந்தாகணும், நீங்கள் அரசியலுக்கு வந்துட்டீங்க, உங்களுக்கு தான் என் முதல் ஓட்டு, விஜய் அண்ணா உங்களை பார்த்ததுலே சந்தோஷம் அப்படின்னு அந்த முதல் வாக்காளர்கள் கொடுத்த அந்த பூரிப்பு வந்து விஜய்க்கு வேற லெவலில் போயிடுச்சு. அவர் அங்கே பேசின ஸ்பீச் என்னென்னா, தமிழகத்தில் போதை பழக்கம் அதிகமாகிட்டே இருக்குது, போதை தமிழகமாக மாறிக்கிட்டு இருக்கு, அது முதல்ல ஒழிக்கணும் அப்படின்னு ஆரம்பித்த அந்த ஸ்பீச் வந்து படித்தவர்கள் கண்டிப்பாக அரசியலுக்குள் வந்தாகணும், ஏன்னா அரசியலுக்குன்னு ஒரு பாடம் இருக்குது, அரசியலுக்குன்னு ஒரு கல்லூரி ஆரம்பிக்கணும், அரசியலும் ஒரு பாடத்திட்டமாக சேர்க்கணும், அரசியல் என்ன அவ்வளோ இதுவாக என்ன அரசியல் சாக்கடை ஒன்றும் கிடையாது, குறிப்பாக படித்தவர்கள் வரணும், இளைஞர்கள் வரணும்னு இளைஞர்கள் மத்தியில் வந்து தாவேக்காவிற்கும் விஜய்க்கும் ஒரு பெரிய மாசு உண்டாச்சு. ரைட், ஓகே, வெளியே வந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. குறிப்பாக இந்த மாணவ மாணவர்களுடைய பரிசளிப்பு விழாவில் அரசியல் இன்னும் கூட ஸ்ட்ராங்காக பேசியிருக்கலாமே அப்படின்னா இது அதற்கான மேடை கிடையாது. இந்த மேடை வந்து நான் வந்து அரசியல் பேசுறதுக்கான மேடை கிடையாது, நான் பேசுவேன், நான் சொல்லுவேன், அதுக்கான காலம்லாம் இருக்குன்னு. உடனே பரபரப்பாயிடுச்சு. அரசியல் மூத்த தலைவர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள் இவர்கள் எல்லாம் பேட்டி எடுக்க ஆரம்பித்தாங்க, பேச ஆரம்பித்தாங்க, நான் உட்பட எல்லாரும் பேச ஆரம்பித்தாங்க. விஜய் என்ன பண்ண போகிறார் அப்படின்போது ஒட்டுமொத்தமாக பல பேருடைய கருத்து என்னன்னா, ரைட்டுப்பா விஜய் வந்துட்டாரு, தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சியை ஆரம்பிச்சிட்டாரு, ரைட்டு, ஒரு ஆப் ரெடி பண்ணிட்டாரு, இத்தனை பேர் சேர்ந்துட்டாங்க, பரிசளிப்பு விழாவில் பேசிட்டாரு, இதெல்லாம் தாண்டி கட்சிக்கு கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, முதல்ல கொடி எங்க, இதெல்லாம் எங்க, அப்புறம் அவர் ஆரம்பிக்கிட்டு அப்புறம் பேசலாம் அப்படின்னு பொழுது ஓகே, கட்சியினுடைய கொடி அறிமுகம் விரைவில் நடக்க போகிறது அப்படின்ற ஒரு விஷயம். அந்த கொடி அறிமுகம் ஒரு விழாவாக இருக்குமா, ஒரு மினி மாநாடாக இருக்குமான்னு எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருந்த பொழுது panaiyurல அவங்க அலுவலகத்தில் வச்சு அந்த கட்சி கொடியை வந்து ஏற்றிட்டார்.
என்னங்க இது மாதிரி வந்து உங்கள் இடத்துல வச்சு ஒரு கட்சி கொடியை அறிமுகப்படுத்துறீங்க? ஏன்னா கட்சி பேரை கூட நீங்கள் ட்விட்டரில் தான் அறிமுகப்படுத்திட்டீங்க, தொடங்கி வச்சுட்டீங்க. கட்சி கொடியாவது ஒரு மாநாடு மாதிரி நடத்திக்கணும் இல்லை, எல்லாரையும் கூப்பிட்டுருக்கணும் இல்லை, குறிப்பாக மீடியாவை கூப்பிட்டுன்னு இருக்கணும்ல, மற்ற தலைவர்களை கூப்பிட்டு இருக்கணும்ல, அரசியல் ஆய்வாளர்கள் கூப்பிட்டு இருக்கணும்ல, யாரையுமே கூப்பிடல. உட்காந்து ஒரு பனையூரில் உட்காந்து நீங்கள் பாட்டுன்னு கட்சி இது ஏற்றிட்டீங்க. சரி, இதில் என்ன பேச போகிறார் விஜய், என்ன சொல்ல போகிறார் அப்படின்னு பார்த்த பிறகு, இல்லை எனக்கு இங்கே கட்சி அறிமுகப்படுத்திட்டேன், இந்த கட்சி இந்த கொடியினுடைய விளக்கம், கட்சியினுடைய கொள்கை கோட்பாடை நான் மாநாட்டில் சொல்கிறேன் அப்படின்ட்டார். ரைட்டு, கட்சி கொடி வந்து அன்னைக்கு பிரபலம் ஆயிடுச்சு. அந்த சாங் கூட இப்போ கூட போயிட்டு தமிழங்கொடி பறக்குதடா தலைவன் கொடி பறக்குதடான்னு அந்த சாங்கு இன்றைக்கும் ஓடிக்கிட்டே இருக்குது. இந்த சாங் அறிமுகம் வந்து என்ன வந்து இது இது விஜயோட ஓப்பனிங் பட சாங் மாதிரி இருக்குது. அவருக்கு வந்து மாசான ஒரு சாங்கை வந்து கட்சி சாங்கை யூஸ் பண்ணிட்டாரா அப்படின்னு விமர்சனம் வரதான் செய்யும். இதெல்லாம் தாண்டி கட்சி கொடி என்ன அப்படின்பொழுது அங்கே தான் கான்ட்ரவர்சி ஆரம்பிச்சு. ஏன் இவர் வந்து சிகப்பு மஞ்சளை பயன்படுத்தினார், இவருக்கு என்ன? ஏன்னா ஒரு பக்கம் வந்து ஜோசப் விஜய்னா அங்கே அடிக்கிறீங்க வந்து அவர் பாவாடை, அவர் வந்து பாதிரியார்கிட்ட சிகப்பு மஞ்சள் இது போட்டால் இவர் வந்து சங்கி, பிஜேபியோட பி டீமு, ஏன் இங்கே வந்து கொண்டு வந்து வைக்கிறீங்க? இதெல்லாம் மீறி ரெண்டு போர் யானை, போர் யானைக்கு தான் பிரச்சனை வந்தது. யானை வந்து எங்களுக்கு, யானை வந்து நாங்கள் தான் பயன்படுத்துவோம், யானையை நீங்கள் எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு. அப்புறம் ஒரு இடையில ஒரு மலர் இருந்தது, வாகை மலர் அப்படின்னு. வாகை மலர் நம்மூர் வாகை மலர் மாதிரி இல்லை, இது வந்து ஸ்வீடன் ஸ்பெயினோடைய வாகை மலர். ஆச்சா போச்சா நாங்கள் குறிப்பாக அந்த யானைக்கு பிரச்சனை வந்தது. பிஎஸ்பி கட்சியினர் வந்து நாங்கள் தான் யானையை பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம் நேஷ்னல் லெவலில், இதை வந்து இந்த கட்சி கொடியை வந்து தடை பண்ணணும், அதெல்லாம் முடியவே முடியாது அப்படின் பொழுது நிறைய பேர் அதுக்கு ஆதரவாலாம் பேசினாங்க. ஏன்னா கேரள அரசினுடைய கவர்மெண்ட்டுடைய சின்னமே, முத்திரை சின்னமே யானை தான். அப்படி யானையை வந்து நீங்களாம் வந்து ஆளாளுக்கெல்லாம் வந்து உரிமையெல்லாம் கொண்டாட முடியாது. அதுவும் ரெண்டு போர் யானையை காமிச்சிருக்காருன்னு அந்த கொடி பிரபலம் ஆயிடுச்சு. மாநில அங்கீகாரம் அந்த கட்சிக்கு கொடுக்கப்பட்டது. இதெல்லாம் தாண்டி சரி ரைட் ஓகே, விஜய் வந்து பனையூரை தாண்டி வரமாட்டாரா, வெளியே எங்கும் பேச மாட்டாரா, கட்சி கொடியை அறிமுகப்படுத்திட்டாரு, கொள்கையை வந்து அப்புறம் சொல்லிட்டு இருந்தார், எப்போ தான் வெளியே வருவார் அப்படின்போது பெரியார் பிறந்த நாள், பெரியார் பிறந்த நாளுக்கு ஒரு வாழ்த்தும் சொல்லிட்டார். பெரியார் பிறந்த நாள் வாழ்த்து சொல்லிட்டு திடுதிப்புன்னு யாரும் எதிர்பார்க்காமல் பெரியார் திடலுக்கு வந்து அவருக்கு வந்து மாலையும் மரியாதையும் செலுத்தினார். வந்து அது ஒரு பெரிய பேசும் பொருளாச்சு. எந்த அறிவிப்பும் எந்த மீடியாவுக்கும் கொடுக்கல. திடீர்னு வந்து வேப்பேரியில் இருக்கிற பெரியார் திடலுக்கு வந்து மாலை போட்டு இதெல்லாம் பண்ணி கொஞ்ச நேரத்தில் கிளம்பி போயிட்டார் வந்து. ஓகே, ஏன்னா ஆரம்பத்திலேருந்து விஜய் ஆரம்பத்திலிருந்து பெரியார், அண்ணா, காமராஜர் தீரன் சின்னமலை, அம்பேத்கர் இவருடைய கொள்கையை வந்து இது பண்ணியிருக்காரு. ஆரம்பத்திலே வந்து அந்த தலைவர்களுடைய பிறந்த நாளுக்கு வந்து மாலை அணிவிங்க, அந்த தலைவர்களுடைய பிறந்த நாளுக்கு வந்து சோறு போடுங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்றாரு. பெரியார் அரசியலை கையில் எடுக்கிறாரா, ரைட்டு, என்னதான் சொல்ல போறாரு விஜய்? திரும்பவும் வந்து எல்லாரும் பேச ஆரம்பிச்சது. விஜய் எங்கெங்க எந்த சமயம் தான் எப்போ தான் சொல்லுவார், அவருடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, எப்போ தான் சொல்லுவார் அப்படின்பொழுது கண்டிப்பாக ஒரு மாநாடு, கண்டிப்பாக தாவேக்கானுடைய ஒரு மாநாடு கண்டிப்பாக நடத்தியாகணும். அந்த மாநாடு எங்கே அப்படின்போது பல இடங்களில் இடம் தேடினாங்க. பல இடங்களில் இடம் வந்து மறுக்கப்பட்டது, கொடுக்கல. சேலம், திருச்சி, கோயம்புத்தூர், மதுரை, அப்புறம் வந்து எங்கெங்கேயோ சுற்றி ஒரு வழியாக விக்கிரவாண்டி வி சாலையை முடிவு பண்ணார். அங்கே நாங்கள் கொடுக்குறோம், அந்த விவசாயிகள் நாங்கள் கொடுக்குறோம், எங்கள் விளைநிலங்களை நாங்கள் கொடுக்குறோம், நீங்கள் மாநாடு நடத்திக்கங்க, எங்களுக்கு தான் அது பெருமை, எங்கள் ஊருக்கு தான் பெருமை, விக்கிரவாண்டிக்கு தான் பெருமை, வீசாலைக்கு தான் பெருமை, விழுப்புரத்துக்கு தான் பெருமை அப்படின்னு சொன்னோன்னே முடிவானது. அந்த சமயத்தில் தான் மழை புயல் விவகாரம்லாம் அடிச்சுட்டு இருக்கும்பொழுது ஒரு தேதி ஒன்று குறிப்பிட்டாங்க, அக்டோபர் 27ன்னு. இதில் மாநாடு நடத்த முடியுமா? அந்த நேரம் தான் கரெக்டாக புயல் வரப்போகுது, அந்த நேரம் மழை வந்து சொத சொதன்னு பெய்ய போகுது, அங்கெல்லாம் நிற்க முடியுமா, பந்தல் தாங்குமா, ஏடா கூடமாக எடுத்துன்னு வந்து வச்சுட்டாரு. அப்புறம் அந்த மாநாடு திடலுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ரயில்வே ட்ராக் போகுது, இதெல்லாம் ஆபத்து இல்லையா, எவ்வளோ பேர் கூடுவாங்கன்னு தெரியல. முதல்ல பர்மிஷன் மறுக்கப்பட்டது, பிறகு பர்மிஷன் கொடுக்கப்பட்டது, அதுவும் நிறைய நிபந்தனைகளுக்கு உட்பட்டு பர்மிஷன் கொடுக்கப்பட்டதுன்னு கண்டிப்பாக சொன்ன தேதியில் மாநாடு நடத்திய தீர்வோம், என்னதான் இயற்கை சீற்றம் வந்தால் கூட சரி நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின் பொழுது வருண பகவானே விஜய்க்காக அப்படி வழி விட்டார். குறிப்பாக அந்த மாநாட்டை தான், விக்கிரவாண்டி வீசாலை மாநாட்டை தான் கூகுளில் அதிகம் தேடப்பட்ட அந்த சமயத்தில் ஒரு இடம் வந்து வீசாலை விக்கிரவாண்டி. எல்லாரும் ஒற்று நோக்கின ஒரு இடம் தான். சரி, விஜய்க்கு எவ்வளோ மாஸ் காட்ட போகிறார், விஜய் என்ன பேச போகிறார், விஜயோட அரசியல் எதை நோக்கி போக போகிறது அப்படின்னு பொழுதுதான் அதாவது கட்டுக்கடங்காத கூட்டம் வர ஆரம்பிச்சு. கிட்டத்தட்ட 10 லட்சம் பேர் அங்கே கூடினாங்க. குறிப்பாக ஒரு 85% 35 வயதுக்கு கீழானவர்கள் தான் அங்கே வந்து கூடியிருந்தவங்க. இவங்கெல்லாம் வெறும் ரசிகர்கள்ப்பா, எல்லாம் விசில் அடிச்சாங்க கொஞ்சங்க, விஜயை பார்க்கறதுக்காக வந்தவங்கன்னா விஜயை பார்க்கறதுக்காக 10 லட்சம் பேராக வருவாங்க வந்து. இவங்கெல்லாம் ஓட்டா போட மாட்டாங்க. சரி, இதெல்லாம் தாண்டி விஜய் என்ன தான் பேச போகிறார் அப்படின்போது அவர் ஸ்பீச் அங்கே தான் மனப்பாடம் பண்ணி பேசினார், யாரோ எழுதி கொடுத்து பேசினார், சினிமா வசனம் பேசுகிறார். அதெல்லாம் தாண்டி தாவேக்கானுடைய தலைவராக அந்த மேடையில் நின்று பேசுனது முக்கியமான பல விஷயங்களை பேசினார். அதில் முக்கியமான ஒரு விஷயம், எங்களுடைய கட்சியினுடைய கொள்கை தலைவர்கள் அம்பேத்கர், பெரியார், வேலுநாச்சியார், அஞ்சலை அம்மாள், காமராஜர் அப்படியே சொல்லிக்கிட்டே இருந்தார். அவருடைய சிலைகள் எல்லாம் அங்கே வைக்கப்பட்டது. இதெல்லாம் தாண்டி உங்களுடைய கட்சியினுடைய கொள்கை தமிழ் தேசியமா திராவிடமா அப்படின்னா, எங்களுக்கு திராவிடமும் தமிழ் தேசியமும் ரெண்டு கண்கள், நாங்கள் பிரிச்சுலாம் இது பண்ணல, மாநிலத்துக்கு ஆளுநர் தேவையில்லை, இதெல்லாம் தாண்டி ஆட்சி அதிகாரத்தில் நாங்கள் பங்கு கொடுப்போம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எங்கள் கூட்டணியில் இருப்பவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுப்போம் அப்படின்ற ஒரு விஷயம்தான் ரைட் பரபரப்பாயிடுச்சு. நிறைய பேர் வந்து அந்த மாநாட்டுக்கு கலந்துக்க முடியாமல் இடையெல்லாம் நின்று போனது. குறிப்பான ஒரு விஷயம், சினிமாவில் எதிரும் புதிருமாக விஜய் அஜித், அஜித் விஜய் அப்படின்னு இருந்த அந்த எதிரும் புதிருமாக இருந்த அவங்க இல்லை, அப்படி இருந்த அந்த ரசிகர்கள் இந்த விக்கிரவாண்டி போகிற வழியில் தல ரசிகன்டா தளபதி தொண்டனான்னு ஒரு கட் அவுட் வச்சாங்க. அதுதான் பெரிய சினிமாவை தாண்டி அரசியலில் எங்களுடைய ஹீரோவுக்கு சமகாலமாக நடித்து கொண்டு வருகிற இன்னொரு ஹீரோ, ஒரு மாஸ் ஹீரோ, அவர் கட்சியை தொடங்கியிருக்காருன்னா நாங்கள் வரவேற்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயம் தான். இந்த மனப்போக்கு தான், இந்த ஒற்றுமை தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த கட் அவுட்லாம் அப்புறம் இறக்கி விட்டாங்க. இதெல்லாம் மீறி அந்த மாநாடு முடிஞ்சு அவ்வளோ கூட்டம் தேப்ப தேப்பையாக தாரை தாரையாக போயிட்டு இருந்தது. அந்த மாநாடு ஒரு பெரிய பெரிய எதிர்வினையாக ஆயிடுச்சு. வந்து மறுநாள் சீமான் இப்படி பேசுகிறார் வந்து, ஒன்று ரோட்டுக்கு அந்த பக்கம் நில்லு, இல்லை ரோட்டுக்கு இந்த பக்கம் நில்லு, ஒன்று தமிழ் தேசியம் பேசு, இல்லைன்னா திராவிடம் பேசு, ரோட்டுக்கு நடுவில் நின்னா லாரி அடிச்சு தூக்கிட்டு போயிடும், கூமுட்ட அரசியலாக பண்ணுற நீ அப்படின்னு எந்த வேலையில் விஜயை திட்டி பேசினாரோ சீட்டு கட்ட மாதிரி தட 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 தடன்னு இறங்கி கீழே இறங்கி விழுந்தாச்சு, இறங்கி விழுந்தாச்சு. ஆனால் விஜய் பாருங்க, தயவு செய்து சீமானுக்கு எதிராக எந்த எதிர்வினையும் ஆற்றாதீர்கள்னு அவங்களுடைய கட்சி தொண்டர்களுக்கு நிர்வாகிகளுக்கு சொன்னது. ஏன்னா சோசியல் மீடியாவில் உடனே பயங்கரமாக போட்டு வெளுக்க ஆரம்பித்தாங்க, நிறுத்துங்க போதும் வேணாம் எதுவா. அதே வேளையில் சீமானுடைய பிறந்த நாளுக்கு ஒரு வாழ்த்தும் சொல்லியிருந்தார். இங்கே தான் ஒரு தேர்ந்த ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அனுபவசாலியான ஒரு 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 முதிர்ச்சியான ஒரு விஜயை வந்து அங்கே பார்க்க முடிஞ்சது. நீங்கள் என்ன வேணாலும் திட்டிங்க, என்ன வேணாலும் இப்போ வரைக்கும் கூட வந்து அவருடைய கட்சி நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் ஐடிவிங்க சொல்கிற விஷயம் என்னென்னா, நம்மளை யார் என்ன திட்டினாலும் சரி, ட்ரோல் பண்ணாலும் சரி, கேவலமாக பேசினாலும் சரி, எதிர்வினையாற்றாதீர்கள், தயவு செய்து வேண்டாம், அது நம்ம நோக்கம் கிடையாது, 2026 தான் நம்முடைய நோக்கம் அப்படின்னு. ஓகே, மாநாடு நடத்திட்டாரு, முடிஞ்சது. அது ஒரு ஷூட்டிங்கு, thalapathy69, அப்போ thalapathy69 ஷூட்டிங் அவர் கிளம்பிட்டாரு. இதோட எல்லாம் இது கடலாம் முடிஞ்சிச்சு, ஏன் கிளம்பு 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 ஓடு ஓடுன்னு எல்லாரும் விரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் அவர் வெளியே வர மாட்டார் அப்படின்னு. மழை வெள்ளம் வந்தது. குறிப்பாக பாண்டிச்சேரி, கடலூர், திருவண்ணாமலையில் ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டு மிக ஒரு மோசமான சம்பவம்லாம் உண்டாச்சு. அந்த நேரம் விஜய் கிளம்பி ஸ்பாட்டுக்கு போவார்னு பார்த்தா பனையூரில் உட்காந்துக்கிட்டு அங்கே நிவாரணப் பொருட்கள் வழங்கினார். அது பெரிய சர்ச்சையாச்சு. வந்து இவர் என்ன பனையூர் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரா, ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரா, இவர் பனையூர் விட்டு வெளியே வர மாட்டாரா அப்படின்போது அந்த விமர்சனத்தை பற்றியெல்லாம் காதுலேயே வாங்கிக்கல. ஆனால் வந்து தான் ஆகணும், சந்திச்சு தான் ஆகணும். ஏன்னா திருநெல்வேலியில் ஒரு மழை வெள்ளம் வந்தபொழுது மழை வெள்ளம் அடங்கி ஒரு வாரம் கழிச்சு நீங்கள் நிவாரணப் பொருள் கொடுத்தீங்க, அது என்ன பிரயோஜனம்? அந்தந்த ஸ்பாட்டில் போய் ஆகணும், ஏன் விஜய் பயப்படுறாரு அப்படின்னு விஜய் தரப்பிலிருந்து சொல்லப்பட்டதுன்னா, அங்கேயே மக்கள் வந்து தத்தளிச்சிருக்காங்க. விஜய் ஒருவேளை அங்கே போய் நின்னா எக்கச்சக்கமான கூட்டம் கூடி அது சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக மாறுச்சுன்னா என்ன பண்ணுறது, வேணாம் அப்படின்னு விட்டாச்சு. சரி, இதுக்கப்புறம் விஜய் என்ன அரசியல் பண்ண போகிறார் அப்படின்னு பொழுதுதான் அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழா ஆதவ் அர்ஜுன் கலந்துக்கிட்டால் அந்த அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில் விசிகாவினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் அதில் கலந்துப்பார்னு பார்த்தா கடைசியில் கலந்துக்கல. அந்த விழா விகடன் ஏற்பாடு பண்ணியிருந்த அந்த விழாவில் ஒரு தெரிக்கிற மாதிரி ஒரு ஸ்பீச்சை ஒன்று கொடுத்துட்டு இதையும் சொன்னார் வந்து, திருமாவளவன் அவர்கள் இந்த விழாவுக்கு வரலன்னாலும் அவருடைய மனசு இங்கே தான் இருக்கும் அப்படின்னு ஒரு இது சொன்னது. அதுவும் விமர்சனமாச்சு வந்து நாங்கள் வந்து தாவேக்கானுடைய இல்லை தவெக எங்களுடைய கூட்டணி கிடையவே கிடையாது, விசிகா என்றைக்கும் திமுகவோட கூட்டணின்னு அவர் சொல்லியாச்சு. ஆதவ் அர்ஜுன் வந்து அந்த விழாவில் கலந்து சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருந்தாங்க விசிகாவிலேருந்து. ஏன்னா துணை பொதுச் செயலாளர் இருந்தார். அது பிறகு அவர் வந்து கட்சியிலேருந்து வந்துட்டார் வந்து. இப்போ அவர் இணைய பொறுத்த ஒரு தகவல், அதையும் நம்ம அப்புறமா பேசுவோம். ரைட்டு, இதோட நூல் வெளியீட்டு விழா வந்துட்டார். இதுக்கப்புறம் அரசியல் எப்போ வந்து மக்களை சந்திக்க போகிறார், எப்போ மீடியாவை சந்திக்க போகிறார், இந்த மாதிரி விஷயங்கள். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் விவகாரம் பெரும் பிரச்சனையான பொழுது எல்லாரும் ஒட்டுமொத்தமாக குரல் கொடுத்த போது விஜய் ஏன் மௌனம் காக்கிறாருன்னு அவர் கைப்பட எழுதின ஒரு கடிதம், அன்பு தங்கை தங்கைகளுக்கு சகோதரிகளுக்கு அப்படின்னு எழுதின அந்த ஒரு கடிதம் பெரும் தீயா மாறுச்சு. அந்த கடிதத்தை ஜெராக்ஸ் எடுத்து தாவேக்கனுடைய மகளிர் அமைப்பை சேர்ந்தவர்கள்லாம் விநியோகம் பண்ண ஆரம்பித்தாங்க. அது சம்பந்தமாக கைதும் செய்யப்பட்டார்கள். உடனடியாக கவர்னரை போய் பார்த்து ஒரு மனு கொடுத்தாரு. அதுவும் ஒரு பேசு பொருளாச்சு. ஏன்னா விக்கிரவாண்டி மாநாட்டில் மாநிலத்திற்கு ஆளுநர் தேவையா அப்படின்னு ஒரு கொள்கையோடு சொன்ன விஜய் வந்து கவர்னரை பார்த்துருக்காரு, பார்த்து மனு கொடுத்துருக்காரு அப்படின்னு. இந்த அரெஸ்ட் பண்ணி கல்யாண மண்டபத்தில் வச்சாங்களே இந்த நோட்டீஸ் கொடுத்ததுக்கு, அதுக்கு எதுவுமே சொல்லலையே என்பது அதுக்கும் ஒரு அறிக்கை விட்டுருந்தாரு. ஒரு நோட்டீஸ் கொடுத்ததுக்கு இப்படி ஒரு வேலை பண்ணலாமா நீங்கள் அப்படின்னு அப்புறம் அவங்கள ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ரைட்டு, இதுக்கப்புறம் என்னதான் எப்போதான் வந்து மக்களை சந்திக்க போகிறார் விஜய், எப்போ வந்து அவருடைய அந்த பயணத்தை ஆரம்பிக்க போகிறாருன்னு பொழுதுதான் 910 நாட்களாக போராடி கொண்டிருந்த பரந்தூர் மக்கள் விமான நிலையத்திற்காக 12-13 கிராம மக்கள், 35 தலைவர்கள் இதுக்கு முன்னே வந்தாங்க. 36வது தலைவராக விஜய் வந்த பொழுது அது ஒரு தேசிய செய்தியாக மாறி இன்று வரை அது பேசும் பொருளாக இருக்குது. அங்கே விமான நிலையம் வருதா வரப்போதா இல்லை, அங்கே போய் ஒரு பேசி ஒரு விஷயத்தை வந்து நேஷனல் லெவலில் கொண்டு வந்தது விஜய் தான். இப்படி வந்து இந்த இந்த ஓராண்டு இருக்கு இல்லைங்களா, இந்த ஓராண்டில் விமர்சனத்தில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய விமர்சனம், விஜய் மீதான விமர்சனம், இதெல்லாம் தாண்டி இந்த ஒரு வருஷம் இப்படி டக்குன்னு கடந்து போச்சு. இந்த ஒரு வருஷத்துக்கான சம்பவத்தில் விஜய் பேசும் பொருளாய் யாருடன் கூட்டணி வைக்கப் போகிறார், எந்த பலம் வாய்ந்த கட்சியினுடைய கூட்டணி வைக்கப் போகிறார், 2026 அவருக்கு எத்தனை சீட்டுகள் ஒதுக்கப்படும், அல்லது எவ்வளவு தனித்து நிற்கப் போகிறார், எவ்வளவு வாக்குகளை வாங்கப் போகிறார், எத்தனை எம்எல்ஏக்களை வந்து வெல்லப் போகிறார் அப்படின்றத தாண்டி இந்த நாளைக்கு மறுநாளுக்குள்ள இந்த மாவட்ட செயலாளர்கள் அத்தனை பேருடைய பேரை அறிவிச்சோன்னா, குறிப்பாக அந்த 2ஆம் ஆண்டு விழா தாவேக்கனுடைய அந்த விழாவை ஒரு சிறப்பான விழாவாக நடத்துவதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டு இருப்பதாக ஒரு தகவல். இன்றைக்கு நடக்கிற இந்த மாவட்ட செயலாளர்களுடைய நேர்காணல் பற்றி நான் வந்து சாயங்காலமாக ஒரு வீடியோ போடுறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.